ஃபஜருடைய வக்திற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சஹரை சாப்பிடுதல் சஹரை பிற்படுத்துதல் சஹரை எவ்வளவு பிற்படுத்த முடியுமோ அவ்வளவு பிற்படுத்துதல் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் வேலைகிவர் சொல்ல சொன்னார்கள் என் உம்மா என் சமூகம் நன்மையில் இருக்காது மாகரு சகோர் ஷஹாரை பிற்படுத்தும் வரை அல்லாஹ் தூதர் தூத சொல்லல்லாஹ் வேலைகுவர் சொன்னார்கள் சொன்னாங்கள் த சஹரு சஹாரை செய்யுங்கள் ஃபைனஃபிஸ் சுஹோரி சகருடைய உணவில் இருக்கிறது சஹாபாக்களுடைய காலத்தில் சஹாபாக்கர் சொல்கிறார்கள் தூதரோடு சகரை மேற்கொள்வோம் அதற்கு பிறகு தொழுகையை தொழுவதற்காக எழுந்து செல்வோம் அப்போது கேட்கப்பட்டது அந்த அதானுக்கும் அதானுக்கும் சகருடைய நேரத்திற்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்ன ஐம்பது குரான் வசனங்களை ஓதி முடிக்கலாம் அதுக்குள்ளதான் சாப்பிடுவோம் ஐம்பது வசனத்தை ஓதிக் கொள்ளலாம் இவ்வளோ ராகு இவ்வளோ ராகு ஒரு பத்து நிமிஷம் அந்த பத்து நிமிஷம் தான் அவருடைய உணவு இருக்கும் எமக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த விரட்டிகளை சாப்பிட்டு முடிச்சு இறுதியா அவர் தன்னுடைய கண் தன் கண் அசரும் வரை அவர் உணவை முடிக்காதவை அவருக்கு அந்த நோன்பு செல்லுபடியாகாது என்பது போல சாப்பிடுவார் இது முறை கிடையாது நோன்புடைய முறை அதிகமாக சாப்பிடுதல் கிடையாது அந்த குறைவான உணவை சாப்பிடுதல் அல்ல அவருடைய வழக்கம் சஹாபாக்களுடைய வழக்கம் எமக்கு முழு ஜூசம் ஓதுனா கூட சாப்பாடு முடியாது ரெண்டு நாளைக்குள்ள சாப்பாட்டை சஹரையே சமைச்சு வச்சிருவாங்க பின்னால் பார்ப்போம் நம்ம நாளிலே சாதாரணமாக செய்யக்கூடிய தவறுகளே அப்போ சஹர் என்பது நோன்பிலே கடமையான ஒன்று இதை பிற்படுத்த வேண்டும் இறுதியான நேரம் வரை சிலர் எம்முடைய எம்முடைய நாடுகளில் எப்படி ரெண்டு மணிக்கே சகரை முடிச்சு தூங்கிடுவாங்க ரெண்டு மணிக்கே சகர் முடிச்சுட்டு தூங்கிடுவாங்க ஃபஜ்ரு போயிடும் காலைல பத்து மணிக்கு எழுந்திருப்பார் இவர் நோன்பாளியா உண்மையான நோன்பாளியா நோன்பாளி கிடையாது இவர் வேஷம் போடுவதற்காக ஏதோ பசிக்காக நோன்பை வைக்கிறார் இவர் அல்லாஹுடைய அச்சத்திற்காக நோன்பை வைத்திருந்தால் ஃபஜ்ரு தொழுகைக்கு சென்று சகரை பிற்படுத்துதல் தான் சொன்னார் இரண்டாவது இஃப்தாரை முற்படுத்துதல் இஃப்தாரை முற்படுத்துதல் நம்மளுக்கு இஃப்தாரத்தான் பின்னாடி தள்ளுவாங்க சகர முன்னாடி தருவார் சொன்னார்கள் என்னுடைய மக்கள் நன்மையில் இருக்க மாட்டார்கள் இஃப்தாரை சூரியன் உதயமா சூரியன் மறைந்து விடுகிறது ஞானம் முழுமையாக இருந்தால் அவர் அடுத்து செய்ய வேண்டியது உடனடியாக இஃப்தாரை முறிக்க வேண்டும் இஃப்தார் மூலமாக நன்பை முறிக்க வேண்டும் பெருத்த கொண்டு முடிப்பது சொன்னார் அது இல்லை என்றால் தண்ணீர் அது இல்லை என்றால் வேறு பொருட்களை கொண்டு இப்ப இப்தாருக்கு என்று தனிப்பட்ட ஒரு துகா இருக்கிறது

நான்காவது பொய் பேசுதல் காரியங்களை விட்டு விலகிருக்கு ரமதான் வந்தாலா இந்த நினைப்பே நமக்கு வரும் நோம்பாளிப்பா பேசாதம் உங்களை பத்தியுமாங்க நோம்பாளிப்பா பொய் பேசாதம்மா ஏ ரமதான் அல்லாத மாதங்களில் புறம் பேசுவதற்கு உங்களுக்கு வகை வந்து இருக்கிறதா பொய் பேசுவதற்கு வகை வந்திருக்கிறதா கோல் சொல்வதற்கு வகை வந்திருக்கிறதா லாயிலாக இல்லல்ல ரமதான் மாதத்தில் அல்லாஹ் பயிற்சி படுத்துகிறான் மற்ற மாதங்களில் செயல்படுத்துவதற்காக இவர் ரமதான்ல மட்டும்தான் பயிற்சி பண்ணி ரமதான்ல எக்ஸாம் பண்ணி நூறு சதவீதம் பாஸ் பண்ணிட்டு அடுத்த மாதம் ஃபெயில் ஆயிடுவார் லாயிலாக இல்லல்ல இவர் உண்மையான நோன்புடைய கூலி அடைய முடியாது அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹ் வாலிகவர் செல்ல சொல்லாமல் பொய் செய்வதை பொய் சொல்வதை விட்டும் அதுபோன்ற போன்ற செயல்பாடுகளை விட்டும் யார் விலகவில்லையோ அவருக்கு நோன்பிலை பசித்திருப்பதாலும் சாப்பிடுவது விலகி இருப்பதாலும் எந்த பலனும் இல்லை அடுத்த ஒண்ணுதான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்னு என்ன சொல்லுவார் இவர் நம்ம காத்துட்டு இருந்த ஒண்ணு தராவிதல் தொகை என்ன சொல்லுவார்னு கேட்கறதுக்கு கேட்டு அதை மக்களிடத்தில் சொல்றதுக்காகவே இல்ல மஷா இல்ல என் இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க பல கூட்டம் இருக்கிறது தராவிய தொழுகையுடைய சட்டத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலிஹுவ செல்லம் அவர்கள் தொழுதை இந்த ப்யாமுலலையினுடைய தொழுகை ரமதானுக்கெண்டு விசேஷமான தொழுகை கிடையாது எல்லா மாதங்களிலும் அல்லாஹுடைய தூதர் தொழுத இரவு தொழுகை தான் ரமதானுடைய மாதத்தில் தராரி கெண்டு ஒரு தனி தொழுகைலாம் கிடையாது ரமதானுடைய மாதத்தில் தொழுது அல்லாஹுனுடைய தூதருடைய தொழுகை மற்ற மாதங்களில் அல்லாஹுடைய தூதர் தொழுத தான் இது என்ன என்னை கே சொல்லுங்கள் பாப்போம் அவங்க விட்டவர் ஆ இருபது சொல்கிறாங்க ஏவத்துக்க

சட்டத்தில் இழக்கூடிய ஒரு கருத்து வேறுபாடு இதில் அவருடைய ஆதாரம் உறுதியாக அவருக்கு தெரிந்தால் அதை அவர் பின்பற்றுவார் இவருடைய ஆதாரம் உறுதியாக தெரிந்தால் அவர் அதை பின்பற்றுவார் இதில் வழிகேடு சத்தியம் என்றும் அளவிற்கு சமூகத்தில் பலர் இந்த ஒரு மசாலாவை கொண்டு சென்று விட்டார் நபிலான நீ இத்தொழுதால் கூலி தொலைவில் என்றால் எதுவும் இல்லை பாவமா தொகாட்ட பாவமா நஃபீலான வழக்கம் இதை விட முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெரிய மசாலாவாக கொண்டு சென்று சமூகம் பிளவுபட்டு கிடைக்கிறது தராவி தொழுகை தராவின்னு வந்தாலே ரமதானுடைய மாதம்னு வந்தாலே இந்த ஃபித்னா இல்லாமல் ரமதானுடைய பெரிய தெரியுதோ இல்லையோ இந்த ஃபித்தா வந்தோம் ஃபேஸ்புக்குகளையும் வாட்ஸ்அப்புகளையும் அவங்க அவங்களுடைய சேரக்கூடிய இடங்களையும் எட்டு தொழுகிறதா பத்து தொழுகிறதா இருபது தொழுறதா இருபது தொழுதா வழிகேடு எட்டுக்கு மேலே தொழுதா அனுமதி கிடையாது அது வந்து வழிகேடான கொள்கைல இல்லா இல்லை இல்லையா உனக்கு ஆதாரம் சரியாக இருந்தால் அதை செயல்படு நஃபில் தான் உனக்கு ஆதாரம் செயல்பாடாக இருந்தால் செயல்படு அல்லாஹுடைய தூதருடைய ஹதீதிகள் இரண்டு வருகிறது சகையான அறிவிப்பின்படி பின்படி எட்டு பதினொன்று வித்ரோடு சேர்த்து அதாவது பதிமூணு ரெண்டும் முஸ்லீம்லே பதிவு செய்யப்பட்ட ஹதீத் இந்த இரண்டை கொண்டும் தொழுவது சிறந்தது இதற்கு மேல் தொழ அனுமதி உண்டா இல்லையா என்று அவர் அவர்களுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் இளமாக்கல் கருத்து வேறுபாடு படுகிறார்கள் அல்லாவுடைய தூதுடைய ஹதீதுகள் பல இருக்கிறது இளமாக்களில் பெரும்பாலான உலமாக்களில் யாரும் ஒரு சில உலமாக்களை தவிர தொழுவது கூடாது என்று தடை விதித்ததல்ல தொழாமல் இருப்பது சிறந்தது என்று சில சொல்லி இருக்கிறார்கள் தொழுவது கூடும் என்று சிலர் சொல்லி இது கருத்து வேறுபாடு மசாலாவுடைய விஷயத்தில் இல்லாமல் மசாலா இருக்காது அவர் அவர்களுடைய தேர்வின்படி அவர்கள் செய்து கொள்ளலாம் ஆனால் இதை சித்தனாவுடைய காலமாக அமைத்துக் கொள்ளக்கூடாது எட்டு தொழுவும் பொழுது அல்லாஹுடைய தூதர் தொழுந்த மாதிரி தொழுவார் அல்லாவுடைய தூதர் இஷால இருந்து இஷாவுடைய பக்து முடிந்ததிலிருந்து சகருடைய நேரம் வர தொழுவாங்க இவர் எட்டு தொழுறோன்னு யோசிப்பாரு எந்த பள்ளிக்கு போனாடா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சொல்லி

சிறந்தது ரமதானுடைய மாதத்தில் மன்கா ம ரமதாடு இமா அனுஷ திசாப ஹவுசீரஹுமா தக்கமென் தம்பி ரமதானுடைய இரவுகளில் என்று வணங்கியவர்கள் அவருடைய முன் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும் உன்னால் நீளமாக ஓலை தொலை முடியவில்லையா குரானை ஏந்தி பார்த்து படித்து தொழு அனுமனி உடு நஃபிலான வணக்கங்கள் லை ல ஹூலல்ல அவ்வளவு அழகான வணக்க வழிபாடு என்று சித்ராவாக மாறிக்கொண்டு ஆறாவது சும்மா முடித்து விடலாம் ஒரு ஐந்து நிமிடத்தில் ஆறாவது ஏழைகளுக்கு உணவளிப்பது ஏழைகளுக்கு உணவளிப்பது ரமதானுடைய சொன்னார் அல்லாஹுடைய சொன்னார்கள் ரமதானுடைய இஃப்தாரில் ஒருவர் ஒருவருக்கு பொறுப்பேற்றால் அவருடைய நோன்பின் கூலியை இவர் அடைந்து விடுவார் இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்வது அதற்கு உதவி செய்வது பள்ளிகளிலே சென்றது இஃப்தாருடைய உணவுடைய வேலைகளை செய்வது இதுவெல்லாம் சுண்ணா இதுவெல்லாம் நன்மைகளை தரக்கூடிய செயல் ஏழாவது முடிந்தால் அன்பரா செய்வது அல்லாஹுடைய சொன்னார்கள் ரமதானிலே செய்யக்கூடிய கூலியை கொண்டது அல்லது என்னோடு ஹஜ் செய்தார் கூலியைக் கொண்டது எட்டாவது ரமதானுடைய இறுதி பத்துகளில் ஏற்றிகாஃப் இருப்பது அல்லாஹ்வுடைய தூதர்சல் அல்லாஹ் வலைவர் செல்லம் அடைந்த எல்லா ரமதானுடைய இரவுகளிலும் ரமதானுடைய இறுதி பத்துகளிலும் பள்ளிகளில் ஏத்ரிகாஃப் இருந்தார்கள் அல்லாஹ் வை தூதர் சந்திக்கும் வரை